நீங்கள் வேலை சாலப்பட்டியில் தான். சரி, போகிறதுக்கு முன்னாடி வினோத்தனை வீட்டுக்கு போயிட்டு புதுசாக ஏதாச்சும் கலெக்ஷன்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கலான்னு போயிருந்தப்ப புதுசாக வச்சிருந்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக் வந்து நம்மளை பிடிச்சிருச்சு. அது உடுன்னு பார்த்தா உடுல உள்ளே போகலான்னா பயமாக இருக்குது. அப்புறம் வினோத்தனை தான் வந்து திரும்ப நம்மளை உள்ள கூட்டி போயிட்டு உட்கார வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட நிறையா பார்த்தீங்கன்னா சேவல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக், இதில் நிறைய புதுசாக கலெக்ஷன்லாம் வச்சிருக்க அப்படின்னாரு. டீயை போட்டு முடிச்சுட்டு உள்ள என்ட்ரி ஆனால் கூண்டு பக்கமாக போனால் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சேவலும் ஒரு ஒரு ரகமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி ரியாக்ஷன்லாம் சூப்பராக அழகாக இருந்தது. நாங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்க அழகாக இருக்குது. அது ஒரு சொல்கிறார் ஒன்று ஒன்றா சண்டை அந்த அளவுக்கு இருக்கியா அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருந்தார். எல்லாத்தையும் இந்த ஒயிட் கலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இது ஹைலைட்டுங்க. காலே பார்த்தீங்கன்னா மயில் அளவுக்கு நல்லா ஹார்டாக இருக்குது. எப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னா இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்க்கு வச்சிருக்காராமா தனியாக. அது என்னமோ இவ்வளோ டென்ஷனில் இருக்குது. எதுக்கு தான் அவ்வளோ டென்ஷன் தெரியல. அப்படியே டாக் பக்கம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே வளர்த்து வேட்டைக்கு நல்லா பழக்கப்படுத்துனது. அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்லாம் பார்த்தீங்கன்னா புலி வருஷம் வேறு புதுசாக ஒரு வெரைட்டி வேறு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தார். அதையும் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய டாக் பார்த்தீங்கன்னா சூப்பராக வேட்டையாடுறது நல்லா களைச்சி பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எவ்வளோ டீப்பாக வேணாலும் போவே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாகோ அப்படி இல்லாட்டி சேவலோ ஏதாச்சும் சேல்ஸுக்கு வேணும், அது இல்லாட்டி உங்களோட யூஸ்க்கு வேணும்னா மறக்காம அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அவரோட நம்பர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துலேயுமே தரேன். உங்க நீங்கள் வேணுங்கிறவங்க அவரை கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.